இந்திய சினிமாவில் ஓடிடி தள நிறுவனங்களின் வருகைக்கு பிறகு திரைப்பட ரிலீஸில் நிறைய மாறுதல்கள் ஏற்பட்டுள்ளன. முன்பெல்லாம் பண்டிகை காலங்களில் இரண்டு பெரிய ஹீரோக்களின் படங்கள் அல்லது 4 முதல் 5 வரை சிறிய படங்கள் வெளியாகும். தற்போது பட தயாரிப்பாளர்கள் ஓடிடி நிறுவனங்களுடன் போடும் ஒப்பந்தம் காரணமாக பெரும்பாலான படங்கள் சோலோ ரிலீசாகிறது. கடந்த ஆண்டு தீபாவளிக்கு நான்கு படங்களும், இந்த ஆண்டு பொங்கலுக்கு அரை டஜன் படங்களும் மோதிக்கொண்டன. இந்த நிலையில் செப்டம்பர் 5ஆம் தேதி நான்கு படங்கள் மோதிக்கொள்கின்றன. விஜய் ஆண்டனியின் சக்தி திருமகன், சிவகார்த்தியேகனின் மதராசி, வெற்றிமாறன் தயாரிப்பில் பேட் கேர்ள், துல்கர் சல்மானின் காந்தா வெளியாகவுள்ளது. விஜய் ஆண்டனியின் சக்தி திருமகன். அருண் பிரபு இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடித்துள்ள சக்தி திருமகன் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது விஜய் ஆண்டனிக்கு 25வது படமாகும். தெலுங்கில் பராசக்தி தலைப்பை விட்டுக்கொடுத்த விஜய் ஆண்டனி தெலுங்கு பதிப்பிற்கு பத்ரகாளி என தலைப்பிட்டுள்ளார். விட்டு கொடுப்பது போல் கொடுத்து தற்போது சிவகார்த்தியேகனின் மதராசியுடன் களத்தில் மோதுகிறாரா என்ற கேள்வி ரசிகர்களுக்கு எழுந்துள்ளது. சிவகார்த்தியேகனின் மதராசி. ஏ.ஆர். முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் மதராசி திரைப்படமும் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகிறது. பல மாதங்களுக்கு முன்னரே இப்படத்தில் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டு இருந்தது. இந்தியில் சல்மான் கானுடன் சிக்கந்தர் எடுத்து முடிக்க சற்று தாமதமானதால் ஏ.ஆர். முருகதாஸ் தற்போது மதராசி பணிகளை துரிதப்படுத்தியுள்ளார். துப்பாக்கி பட வில்லன் வித்யுத் ஜாம்வால் இப்படத்தில் வில்லனாக நடிக்கிறார். பேட் கேர்ள் சர்ச்சை. வர்ஷா பரத் இயக்கத்தில் அஞ்சலி சிவராமன் நடித்துள்ள பேட் கேர்ள் படம் பல்வேறு சர்ச்சைகளை கடந்து செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் முன்னோட்டம் வெளியாகி பூதாகரமாக வெடித்த நிலையில் ரிலீஸ் தேதியை படக்குழு அறிவித்துள்ளது. இப்படத்தை வெற்றிமாறன், அனுராக் காஷ்யப் இணைந்து தயாரித்துள்ளனர். துல்கர் சல்மானின் காந்தா. செல்வமணி செல்வராஜ் இயக்கத்தில் துல்கர் சல்மான் நடிக்கும் காந்தா திரைப்படம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெளியீடு என அறிவிக்கப்பட்டு இருந்தது. படத்தின் பணிகள் நிறைவடையாததால் செப்டம்பர் அல்லது அக்டோபர் ரிலீஸிற்கு இப்படம் தள்ளிப்போகலாம் என்று கூறப்படுகிறது. செப்டம்பர் 5 வெளியானால் மதராசி, சக்தி திருமகன் படங்களுடன் காந்தா போட்டி போடும். கடந்த ஆண்டு தீபாவளிக்கு சிவகார்த்தியேகனின் அமரன், துல்கர் சல்மானின் லக்கி பாஸ்கர், கவினின் பிளடி பெக்கர், ரவி மோகனின் பிரதர் படங்கள் வெளியான போது அமரன், லக்கி பாஸ்கர் மாபெரும் வெற்றி பெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது.